அனைவருக்கும் வணக்கம். சூரியன் செவ்வாய் இணைந்து விட்டாலே மன வாழ்க்கை நீடிக்காதா? அதாவது ஒரு பெண்ணின் ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய் எங்கிருந்தாலும் அந்த பெண் விரைவில் அமங்கலி ஆவாள் என்று ஜாதகக்காரத்தில் ஒரு பாடல் கூறுகிறது. இடுகதிர் செவ்வாய் கூடி எங்கிருந்தாலும் வாலிபந்தனில் அமங்கலை ஆவாள் என்று அந்த பாடல். அதாவது ஏதோ ஒரு ஜாதகத்தில் அப்படி இருந்திருக்கலாம், ஆனால் இது நிச்சயிக்கப்பட்ட விதி என்பது கிடையாது. சூரியன் செவ்வாய் இணைந்து நிறைவாழ்வு வாழ்ந்தவர்கள் இருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டும் இருக்கிறார்கள். எனவே சூரியன் செவ்வாய் இணைவு என்பது எந்த காலத்திலும் அதாவது ஆகாத இணைவு என்பது கிடையாது. மேலும் அந்த சூரியன் செவ்வாய் யோக நிலையில் இருக்கும்போது யோகத்தையே தருவார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. இந்த அமைப்பில் சூரியன் செவ்வாய் இணைவில் நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு ஜாதகத்தை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். இந்த ஜாதகர் பிறந்தது 10/12/1989 10 PM அளவில் பிறந்திருக்கார். கடக லக்னம், மேசராசி, கிருத்திகை நட்சத்திரத்திலே இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறார். லக்னத்தில் கேது, ஐந்தாம் வீட்டில் சூரியன் செவ்வாய், ஆறாம் வீட்டில் புதன் சனி, ஏழாம் வீட்டில் சுக்கிரன் ராகு, 10ஆம் வீட்டில் சந்திரன், 12இல் குரு. இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா லக்னத்தில் கேது அமர்ந்து கேது தனித்து அமராமல் சுக்கிரனின் பார்வையில் இருக்கிறார். லக்னம் சுபத்தன்மை அடைந்திருக்கிறது. லக்னாதிபதி அங்கே ஸ்தான பலம் திக்பலம் இரண்டையும் இழந்தாலும் பௌர்ணமி நோக்கி போய்கொண்டிருக்கிற 2 நாளில் பௌர்ணமி ஆகக்கூடிய அமைப்பில் இருக்கின்ற ஜாதகம். இங்கே குருவும் சுதனையும் 6, 12 கூடியவர்கள் பரிவர்த்தனை என்பது ஆகாத பரிவர்த்தனை. பிறந்ததிலிருந்து பார்த்தீங்கன்னா யோக தசை, சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை எல்லாமே யோகம் செய்திருக்கும். இந்த அமைப்பில் இந்த ஜாதகருக்கு மன வாழ்க்கை ஆகி முதலில் ஒரு பெண் குழந்தை பிறந்து இரண்டாவது குழந்தை 4-8 வருடங்கள் கழித்துதான் பிறக்கும் என்று கூறினேன். ஆண் குழந்தை பிறக்கும் என்று கூறினேன். ஆண் குழந்தை இந்த சுக்கிர புத்தியில் பிறந்திருக்கிறது. இந்த சூரியன் செவ்வாய் இணை விடுகதி செவ்வாய் கூடி எங்கிருந்தாலும் வாலிபந்தனில் அமங்கலை ஆவாள் என்று கூட்டம். ஏழில் சுக்கிரன் கார் இருந்தாலே காரகோபாவனாஸ்தி. இது எல்லாம் வந்து எல்லா நிலையிலும் எடுபடாது. ஒரு விதிக்கு விதிவிலக்குகள் என்பது உண்டு. இந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகத்தை சுக்கிரன் ராகு ஏழாம் இடத்தில் சேர்ந்திருக்காங்க. ஆனால் ராகு சுக்கிரன் 13 டிகிரிக்கு மேலே விலகி இருக்கிறாங்க. எனவே சுக்கிரன் அங்கே காரகோபாவனாஸ்தியை செய்ய மாட்டார். மேலும் இந்த ராகு திசை இந்த ஜாதகருக்கு மிக மேன்மையான யோகங்களை தரும். ஏனென்றால் ராகுக்கு வீடு கொடுத்த புதனுடன் இணைந்து குரு பார்வையில் இருப்பதாலும் ராகு மகர ராகுவாக இருப்பதாலும் இந்த ராகு ஜாதகருக்கு நல்ல மேன்மையான பலன்களை கேந்திர குணங்களில் இருக்கும் ராகு கேதுக்கு அந்த பாவத்தை கெடுப்பார்கள் என்ற விதி எல்லா நிலைகளிலும் எடுபடாது. எனவே இந்த சூரியன் செவ்வாய் இணைமையை வைத்து மேம்போக்காக சூரியன் செவ்வாய் இணைந்து விட்டது இந்த ஜாதகம் ஆகாது என்று கூறுவது எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல. இந்த ஜாதகம் பார்த்தீங்கன்னா மேலும் இந்த சுக்கிரன் புத்தியில் தான் இந்த ஜாதகருக்கு ஆண் குழந்தை பிறக்கும் என்று கூறினேன். அதே போல ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது. ஏன் சுக்கிரன் சூரியன் சாரத்தில் இருக்கிறார். இந்த சூரியன் ஐந்தாம் வீட்டில் செவ்வாயுடன் இணைந்திருக்கிறார்.
ஐந்தாம் இடத்தில் இருக்கும் இரண்டுக்கும் இரண்டு பாவ கிரகங்கள் எப்படி ஆண் வாரிசு தருவார்கள் என்று நீங்கள் கேட்கலாம். அங்கே சந்திரனுடைய பார்வை சூரியனுக்கும் செவ்வாய்க்கும் விழுகிறது. இது போன்ற அமைப்பில் தான் பார்வை, இணைவு, நுணுக்கு போன்ற நுணுக்கங்களை மிக நுணுக்கமாக ஆராய வேண்டும். இந்த சூரியன் எனவே சாரத்தின் அடிப்படையில் தான் கிரகங்கள் தங்களுடைய ஆதிபத்திய பலன்களை செய்யும் என்பது. காரண பலன்கள் தசாநாதன் வழியாக செயல்பட்டாலும் ஆதிபத்திய பலன்கள் என்பது சாரத்தின் வழியாகவே செயல்படும் என்பதற்கிணங்க இங்கே சுக்கிரன் புத்தியில் திருமணம் சூரியன் சாரத்தை எடுக்காமல் விட்டால் சுக்கிரன் எப்படி குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும் அமைப்பு தருவார் என்ற கேள்வி வரலாம். இந்த அமைப்பில் ராசிக்கு அஞ்சாம் வீட்டை தனித்த சுக்கிரன் பார்த்து சூரியன் செவ்வாய் கூடி ஐந்தாம் இடத்தில் வந்து இரு பெரும் ஆண் கிரகங்கள், வேத ஜோதிடத்தின் தலைவரான சூரியனும் ராஜ கிரகமான சூரியன் செவ்வாய் இரண்டும் இணைந்து ஐந்தாம் இடத்தில் இருப்பதும், அவர்கள் கிட்டத்தட்ட பௌர்ணமியை நோக்கி போய்கொண்டிருந்த சந்திரனின் பார்வையில் விலகுதும். சந்திரன் பார்த்தீங்கன்னா அதாவது 27 டிகிரி போயிட்டார். இன்னும் 3 டிகிரி போனால் ரிஷபத்துக்கு வந்துடுவார். ரிஷபத்திற்கு வரும் நிலையில் இருக்கிற வளர்பிறை சந்திரனின் பார்வையில் இருப்பதாலும் ஐந்தாம் இடம் அதிக சுபத்தன்மை அடைந்து இரண்டாவது குழந்தை ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகிக்கு முதல் குழந்தை பெண் குழந்தையாக பிறக்க காரணம் குரு ஆணை 12இல் மறைவதும் சனியின் பார்வையை பெறுவதும் பிறகு பரிவர்த்தனை அடைவதும் ராகு திசை குரு புத்தியில் இந்த ஜாதகருக்கு பெண் குழந்தை பிறந்தது. இந்த இதே சூரியன் செவ்வாய் இணைவு இங்கே ஆண் குழந்தையை தந்திருக்கிறது. குரு 12இல் மறைந்து விட்டார். குரு கெட்டாலும் ஆண் வாரிசு கிடைக்காது என்ற கூற்றும் இங்கே பொய்யாகிறது. எனவே விதிவிலக்குகள் இல்லாத விதிகள் என்பது ஜோதிடத்தில் இல்லவே இல்லை. ஒவ்வொரு விதியையும் நுணுக்கமாக அதற்குண்டான விதிவிலக்குகளை ஆராய்ந்து எந்த விதியை எங்கே பொருத்தி பார்ப்பது என்பது தான் நாம் பலன் சொல்லும் மேதமை அடங்கியிருக்கிறது. ஐந்தாம் வீட்டை ராசிக்கு ஐந்தாம் வீட்டை சுக்கிரன் பார்த்தாலும் ராசிக்கு ஐந்தாம் சுக்கிரன் பார்த்தாலும் லக்னத்துக்கு 5 கூடிய சூரியன் செவ்வாய் அமர்ந்திருப்பதும் அந்த சூரியனும் செவ்வாயும் ஒளி பொருந்திய சந்திரனின் பார்வையில் இருப்பதும் இந்த செவ்வாய் சுக்கிரன் புத்தியில் சூரியன் சாரத்தில் இருக்கின்ற சுக்கிர புத்தியில் இந்த ஜாதகருக்கு ஆண் குழந்தை பிறந்தது. ராசிக்கு 5 கூடியவே சூரியனாகி லக்னத்துக்கு ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து அவர் வளர்பிறை சந்திரனின் பார்வையில் இருப்பதால் சுக்கிரனின் சாரத்தில் சூரியனின் சாரத்தில் இருக்கிற அந்த சுக்கிர புத்தியில் இந்த ஜாதகருக்கு ஆண் குழந்தை பிறந்தது. எனவே சூரியன் செவ்வாய் இணைந்து விட்டாலே அமங்கலி ஆவாள் என்ற கூற்று எல்லா நிலையிலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல. ஏதோ ஒரு ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய் ஏன் கூடி கூடவே சனி ராகு போன்ற கிரகங்கள் இருந்து அந்த மாதிரியான அமைப்புகள் ஏற்பட்டலாம். இங்கே கிரகங்கள் தங்களது சுயத்தன்மை இழக்குகிறதா இழக்காமல் இருக்கிறதா, அல்லது சுபத்தன்மை அடைந்திருக்கிறதா பாபத்தன்மை அடைந்திருக்கிறதா, இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் பலன் கொள்ள வேண்டும். சுயத்தன்மை என்பது கிரகங்கள் தங்களது இயல்பான நிலையில் இருப்பது. சுபத்தன்மை என்பது நல்ல விஷயங்களை தரக்கூடிய சுபரின் தொடர்பை பெறுவது. பாபத்தன்மை என்பது சனி ராகு போன்ற பாப தொடர்புகளிலிருந்து தங்களது சுயத்தன்மையை இழப்பது. சுயத்தன்மை, சுபத்தன்மை, பாபத்தன்மை இவை மூன்றையும் சீர்தூக்கி பார்த்துத்தான் ஒரு கிரகத்திற்கு பலன் கூற வேண்டும். இங்கே சூரியன் செவ்வாய் 5இல் இருந்தாலும் அவர் வளர்பிறை சந்திரனின் பார்வையில் இருப்பதால் இந்த ஜாதகருக்கு ஆண் குழந்தை பிறந்தது. இந்த சூரியன் செவ்வாய் கூடியிருப்பது அமங்கல யோகம் என்பதெல்லாம் அதாவது எல்லா நிலைகளிலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல. ஜோதிடமே அனுபவ பாடம் தான். காலத்திற்கேற்ப பலன் கூறப்பட வேண்டும் என்பதை தவிர ஜோதிடமே ஒரு அனுபவம் வர வரத்தான் அந்த ஜோதிடத்தினுடைய உள்ளர்த்தங்கள் நிறைய குறைய ஆரம்பிக்கும். எனவே ஒரு பாடலின் வரிகளை அதை வைத்து புலிப்பாணி பாடல்கள் வரும் பாடல்கள் ஜாதக அலங்காரத்தில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பாடல்கள் இருக்கின்றன. அந்த எல்லா பாடல்களுமே இன்றைய நடைமுறை வாழ்க்கைக்கு ஒத்து வருவதா என்று பார்த்து கொண்டுதான் பலன் கூற வேண்டும். எனவே சூரியன் செவ்வாய் சேர்க்கை என்பது அமங்கல யோகம் என்பது முற்றிலும் தவறான கருத்து என்பதைத்தான் நான் இங்கே வலியுறுத்துகிறேன். நன்றி, வணக்கம்.